போன மாசம் கூட இதே கோவைக்கு வந்து உலக புத்தொழில் மாநாட்டை தொடங்கி வச்சேன். அதுல பங்கேற்ற இளைஞர்கள் எந்த அளவிற்கு திராவிட மாடல் அரசு அவங்களுக்கு உறுதுணையா இருக்குன்னு ஊடகங்களுக்கு அளித்த பேட்டிகள்ல சொல்லியிருந்தாங்க. நாற்பத்தஞ்சுக்கும் மேற்பட்ட நாடுகள்ல இருந்து முப்பதாயிரம் பேருக்கு மேல இந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டாங்க. அது மட்டுமல்ல, சின்ன சின்ன நகரங்களுக்கு கூட போய் ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு மூலமா இளைஞர்களை தொழில் தொடங்க ஊக்குவிக்கிறோம். அதனால இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற ஸ்டார்ட் அப் நிறுவனங்களோட எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? பன்னிரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூணு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மே வரை ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு நிறுவனங்கள் தான் இருந்துச்சு. நாம ஆட்சி பொறுப்பேற்ற நான்கு ஆண்டுகள்ல பன்னிரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூணு என்ற வரலாற்று உயரத்தை தொட்டிருக்கோம் தொட்டிருக்கோம்.